வணக்கம், Sudha Kitchen. ஒரு எண்ணெய் சட்டியில் ஒரு 2 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டு கத்திரிக்காயை நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கிடணும். வதக்கின கத்திரிக்காயை எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு கடுகும் வெந்தயத்தையும் போட்டு தாளிக்கணும். கடுகும் வெந்தயமும் பொரிஞ்ச உடனே வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கணும். வெங்காயம் வதங்கும் போது கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. குழம்புக்கு தேவையான உப்பை கொஞ்சம் போட்டு வதக்கிக்கங்க. வெங்காயம் வதங்கும் போது ஒரு 10-15 பூண்டு பல்லை அதில் சேர்த்து வதக்கணும். வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் பெருங்காயத்தூளை சேர்த்து வதக்கணும். பெருங்காயத்தூள் பொரிஞ்ச உடனே ஒரு 2 தக்காளி பழம் பேஸ்ட்டாக அடித்து வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்து பச்சை வாசம் போக வதக்கணும். தக்காளி பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1.5 டீஸ்பூன் காரத்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி இதெல்லாம் கொட்டி இதில் வதக்குவோம். மசாலா பொடியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காய் இதில் சேர்த்து பெரட்டுவோம். கத்திரிக்காயை 2 பெரட்டு பெரட்டிட்டு ஒரு நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சு அதை கரைச்சி ஒரு 1/4 லிட்டர் அளவு இதில் சேர்த்துப்போம். இதையெல்லாம் நல்லா கரைச்சி விட்டு உப்பு பார்த்துக்கங்க. உப்பு பார்த்துக்கிட்டு இதை தட்டு போட்டு மூடை வச்சு நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு கொதிக்க விடணும். மூடி கொதிக்க விடுவோம். குழம்பு நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்துகிட்ருக்கு. நீங்கள் எதிர்பார்க்குற சுவையில் அருமையாக இருக்கும் இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு. நீங்களும் இதே மாதிரி அளவில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.